இன்றைய இனிய நாளில் புரியாத சிவரகசியங்களும் நாட்டின் வளங்களும் இது பற்றிய தலைப்பில் முக்கியமான விஷயங்களை பார்ப்போம். இதற்கு முன் உள்ள காணொலியை நீங்கள் அவசியம் பாருங்கள். சிவரகசியம் என்ற இதிகாசம் ஏன் மறைக்கப்பட்டது என்ற தலைப்பில் பேசியிருப்பேன். அதனுடைய தொடர்ச்சியாக பல விஷயங்களை பார்ப்போம். ஒரு நாட்டை ஆள்பவருக்கு தீர்க்க தரிசனம் பெற்ற ஒருவரின் துணையை வைத்துக்கொண்டு ஆட்சி செய்தால் அங்கு சகல வளங்களும் இருக்கும். அந்த வகையில் நம்மளுடைய தமிழகத்தில் பொன்மனச் செம்மல் என்று சொல்லக்கூடிய எம்ஜிஆர், மறைந்த எம்ஜிஆர் அவர்கள் காஞ்சிபுரம் மடத்தை சேர்ந்த மாமுனிவர், காஞ்சி பெரியவா என்ற ஒரு காஞ்சி பெரியவா என்று மக்களால் அழைக்கப்படும் அந்த மாமனிதரின் ஆசீர்வாதத்தோடு ஆட்சி செய்திருப்பார். அதனால் அவர் பல திட்டங்களை வெற்றியடை செய்தார். மக்களிடம் மதிப்போடு என்றென்றும் இருக்கிறார். அதேபோல் அடுத்து வந்த முத்தமிழ் அறிஞர் கலைஞரும் விஸ்வ கர்மா என்ற ஒரு அமைப்பின் மூலம் ஹோமங்கள் வளர்த்து ஆட்சியை தக்க வைத்து கொண்டார். ஆயுள் ஹோமம் வளர்த்து அவருடைய ஆட்சி தொடரும்படியும் யாகங்கள் செய்து நடந்தது. இதெல்லாம் நடந்தது. பல பேருக்கு இந்த விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம். ஆக நாட்டின் வளங்களும் புரியாத சிவரகசியங்கள் என்ற விஷயங்களை நாம் அடுத்தடுத்து தெரிந்து கொள்வோம். இதெல்லாம் நாம் எப்படி கற்றுக்கொள்ள முடியும் என்றால், பக்தி யோகம். இதில் இந்த உலகமே சிவபெருமானை முழு முதற் கடவுளாக ஏற்றுக்கொண்டு, கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு, art is long, life is short, இதெல்லாம் நாம் மனசில், ஆழ் மனசில் பதிய வைத்து, நாளையே நம் ஜீவன் பிரிந்துவிடும் சூழ்நிலையை மனதில் வைத்துக்கொண்டு ஒரு நல்ல குறிக்கோளுக்காக வாழும் பொழுது கடவுளே இந்த சிவரகசியங்களை ஐம்பூதங்களின் துணையோடும் நவக்கிரகங்களின் துணையோடும் நம்மளுடைய பீஜத்தில் இருக்கக்கூடிய ஆழ் மனதில் புரியும்படி அனுக்கிரகம் செய்கிறார். யார் வேணாலும் கற்றுக்கொள்ளலாம். அதற்கு ஒரு வைராக்கியம், நல்ல குறிக்கோள் இருக்க வேண்டும். ஆக நாட்டின் வளங்கள் பற்றி பார்க்கும் பொழுது அடுத்தடுத்து பார்ப்போம்.